வணக்கம். மார்கழி மாசம் சொன்ன உடனே நிறைய பேருக்கு மனசுல வர்ற முதல் கேள்வி, இது பீட மாசமா? இந்த மாசத்துல நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்வாங்களே, அது ஏன்? அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உண்மையிலே இது அப்படியா இல்லையான்னு முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆமா, மார்கழி மாசம் உண்மையிலே ஒரு நல்ல மாசம் இல்லையா? கல்யாணம், புது வீட்டுக்கு போறதுன்னு எதுவுமே செய்ய மாட்டோம் இல்லையா? அதனாலே இது ஒரு மாதிரி ஒரு கெட்ட மாசம்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த எல்லா கேள்விக்கும் விடை கண்டுபிடிக்க நாம் ஒரு அஞ்சு விஷயத்த வரிசையா பார்க்க போறோம். முதல்ல இந்த தப்பான கருத்து எப்படி வந்ததுன்னு பாப்போம். அப்புறம் மார்கழியோட தெய்வீக ரகசியம் என்ன, வழிபாட்டுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம், என்னென்ன முக்கியமான விரதங்கள் இருக்கு, கடைசியா இந்த மாசத்துல வழிபடுறதால என்ன பலன் கிடைக்கும்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம்தான். மார்கழி வந்துருச்சுனாலே போதும், வீட்ல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆனா ஏன், எதுக்கு இந்த கட்டுப்பாடு? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? இப்படி கல்யாணம், புது வீட்டுக்கு போறதுன்னு எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறதால இது ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமான மாசம், ஒரு கெட்ட மாசம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா நிஜமாவே அதுதான் காரணமா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் விஷயம் ஒளிஞ்சிருக்கா? இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாசம் அசுபமானது, கெட்டதுன்றதுக்காக நல்ல விஷயங்களை நிறுத்தல. அதுக்கு பதிலா இது மனுஷங்களோட கொண்டாட்டத்தை விட ரொம்ப ரொம்ப மேலான ஒரு விஷயத்துக்காக, அதாவது முழுசா தெய்வத்துக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் மாசம். அப்படியா, தெய்வத்துக்காக ஒதுக்கப்பட்ட மாசமா? அப்படின்னா அந்த தெய்வீக ரகசியம் என்ன? எதுக்கு மார்கழி மாசத்தை இவ்வளவு புனிதமா பாக்குறாங்க? வாங்க, அதுக்குள்ள இருக்கிற ஆழமான காரணங்களை இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த மாசத்தோட முக்கியத்துவத்தை விளக்கறதுக்கு இத விட ஒரு பெரிய சாட்சி இருக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்க, சாட்சாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பகவத்கீதையில என்ன சொல்றாரு தெரியுமா? மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்றாரு. இந்த ஒரே ஒரு வரி போதும், மார்கழியோட தெய்வீக அந்தஸ்து எங்கேயோ போயிடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மார்கழி மாசங்கிறது தேவர்களோட விடியற்காலை நேரம், அதாவது அவங்களோட பிரம்ம முகூர்த்தம். அது அவங்க பிரார்த்தனை பண்ற நேரம். அதனாலதான் நம்மளோட கல்யாணம், கொண்டாட்டம்னு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களோட வழிபாட்டுல நாமும் கலந்துக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பா அந்த மாசம் இருக்கு. இந்த மாசத்தோட சக்தி இதோட நிக்கல, இன்னொன்னும் இருக்கு. மரணத்தையே ஜெயிச்ச மார்க்கண்டேய முனிவர் இருக்கார்ல, அவர் பிறந்தது கூட இந்த மார்கழி மாசத்துலதான். அதனாலதான் மார்க்கண்டேய புராணம் மார்கழி மாசத்த மரணத்தை வெல்லும் மாதம்னே சொல்லுது. பாத்துக்கோங்க. சரி, ஒரு பக்கம் ஆன்மீகம், பக்தி, வழிபாடுன்னு பாக்குறோம். இன்னொரு பக்கம் இதுக்கு அறிவியல் ரீதியாவும் சில காரணங்கள் இருக்கு. நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கும்ல. அப்படி இந்த மார்கழி வழிபாட்டுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம் வாங்க.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் மார்கழியில விடியற்காலையில எழுந்து கோலம் போடணும், கோயிலுக்கு போகணும்னு சொல்றாங்க? இது வெறும் பக்தி மட்டும் இல்லைங்க, இதுல ஒரு சூப்பரான சயின்ஸ் இருக்கு. இந்த மார்கழி மாசத்துல தான் பூமிய பாதுகாக்கிற ஓசோன் படலம் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வருமா. அப்போ அந்த அதிகாலை காத்த சுவாசிக்கிறது மூலமா நம்ம உடம்புக்கு அவ்ளோ ஒரு புத்துணர்ச்சியும் ஆரோக்கியமும் கிடைக்குது. இந்த அதிகாலை வழிபாட்டோட அருமையத்தான் ஆண்டாள் திருப்பாவையிலையும் மாணிக்கவாசகர் திருவெம்பாவையிலையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு மாசம் மட்டும் கோயில்கள்ல வேத மந்திரங்களுக்கு பதிலா இந்த பக்தி பாசுரங்களை பாடி இறைவனை வழிபடுறாங்க. சரி, இந்த புனிதமான மாசத்தை மக்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க, என்னென்ன முக்கியமான விரதங்கள், நோம்புகள்லாம் இதுல வருதுன்னு இப்ப பாக்கலாம். இந்த மாசம் முழுக்கவே ரொம்ப விசேஷமான நாட்கள் தான். திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தின்னு வரிசையா வரும். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுற பாவை நோன்பு, வைகுண்ட ஏகாதசின்னு ரெண்டு விரதங்களை பத்தி கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாவை நோன்பு. இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. ஆயர்பாடியில இருந்த கோபியர்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த நோன்பு கடைபிடிச்சாங்க. அதே நோன்பத்தான் நம்ம ஆண்டாள் நாச்சியாரும் இருந்து கடைசியில ஸ்ரீரங்க மரங்கனையே தன் கணவனா அடைஞ்சாங்க. இந்த நோன்பு இருக்கிறப்போ சில விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிக்கணும். உதாரணத்துக்கு நெய், பால் சாப்பிடக்கூடாது, கண்ணுக்கு மை தீட்டக்கூடாது, தலையில பூ வச்சுக்க கூடாது. அதாவது நம்மளோட வெளி அழக பத்தி கவலைப்படாம முழு கவனத்தையும் இறைவன் மேல மட்டும் செலுத்தணும். அடுத்தது வைகுண்ட ஏகாதசி. எல்லா விரதத்திலயும் இது ரொம்பவே ஸ்பெஷல். இத பத்தி ஒரு பழமொழியே இருக்கு. காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்ல, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லைன்னு சொல்வாங்க. பாருங்களேன், காயத்ரி மந்திரத்தோட இந்த விரதத்தை ஒப்பிடுறாங்கன்னா இதோட சக்தி எவ்ளோ பெருசுன்னு நாம புரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல பெருமாள் கோயில்கள்ல சொர்க்கவாசல் திறப்பாங்க. பக்தர்கள் எல்லாரும் நாள் முழுக்க விரதம் இருந்து ராத்திரி முழுக்க கண் விழிச்சு துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சு பெருமாளை வழிபடுவாங்க. எதுக்குன்னா இந்த விரதம் இருந்தா நமக்கு வைகுண்ட பதவி, அதாவது மோட்சம் கிடைக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. சரி, இவ்ளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி மாசத்துல விரதம் இருந்து மகாவிஷ்ணுவ வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுன்னு கடைசியா பாத்திரலாம். இந்த மாசத்துல மனசு ஒருமித்து மகாவிஷ்ணுவ வழிபடுறவங்களுக்கு பலன்கள் ஏராளமா. குறிப்பா தோஷங்கள் விலகும், செல்வமும் செழிப்பும் அதிகரிக்கும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில இருந்த நஷ்டம் மாறி லாபம் பெருகும். மொத்தத்துல குடும்பம் ரொம்ப சந்தோஷமாவும் செழிப்பாவும் இருக்கும். அப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். ஒரு மாசம் முழுசும் மனிதர்களுக்காக இல்லாம இறைவனுக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்குன்னா அது எப்படி அசுபமான மாசமா இருக்க முடியும்? உண்மையில அதுதானே எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப மங்களகரமா. அது நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்கு கடவுள் கொடுத்த ஒரு பொன்னான வாய்ப்பு.